அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, இன்று நம் நிகழ்ச்சியில் பார்க்கவிருப்பது நம் வயலை சுற்றி உயிர்வேலி அமைப்பது குறித்த தகவல்களை. அது என்ன உயிர்வேலி? வயலுக்கு வேலி அமைப்பது முக்கியம் என்பது அனைத்து உழவர்களும் அறிந்த ஒன்று. ஆனால் வேலி அமைக்க பெரும் தொகை செலவாகுமே, என்ன செய்வது? வேலி அமைக்க சிறந்த வழி வயலைச் சுற்றி மரங்கள் நட்டு உயிர் வேலி அமைப்பதுதான் என கூறுகிறார் திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி கோவிந்தராஜு அவர்கள். அவர் கூறும் கருத்துக்களை பார்ப்போமா?
வணக்கம், எனது பேர் கோவிந்தராஜு, பசுமை போர்வை, ஊத்துக்குளி, திருப்பூர் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேங்க. நம்ம பார்க்கக்கூடியது மறந்து போன தமிழர் மரபு வழி வேளாண்மைக்குண்டான அடிப்படை. இந்த அடிப்படைக்கு வந்து மிக முக்கியமான விஷயம் வரப்பு. ஔவையார் பிராட்டி அழகாக வந்து மன்னர் அதியமானை வாழ்த்துவதற்காக வரப்புயர அப்படின்னு சொல்லிட்டு வந்து அமர்ந்துட்டாங்க. என்னடா அது வாழ்த்த சொன்னால் வரப்புயரன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து வேந்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் கேள்வியை கேட்டாங்க. அந்த வரப்புயர பாடலை வந்து நீங்கள் வந்து கவனமாக வந்து கவனிச்சிங்கன்னா நிறைய விஷயங்கள் புரியும். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும். எவ்வளோ அருமையான விஷயம். ஒரு கோன், ஒரு அரசன் வந்து உயரணும்னா கூட அவனுடைய ஆட்சி பலமாக இருக்கணும்னா அந்த நாட்டு மக்கள் உயரணும், குடி உயரணும். அந்த குடி உயரணும்னா குடியானவங்களுக்கு அவங்க வரப்பு மூலமாக நீர் கிடச்சி நெல் விளைச்சல், பலவிதமான பயிர்களுடைய விளைச்சல் வந்து அதிகமாக இருக்கணும். அதற்கு முக்கியமான விஷயம் வரப்பு. இன்றைக்கி இந்த வரப்பு அப்படின்னாவே நிறைய பேர் வந்து சும்மா ஒரு மேடான ஒரு பகுதின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. வரப்பு என்பது ஒரு உயிர் சூழல் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமைப்பு தான். இது எப்படி சொல்லணும் அப்படின்னா வந்து ஔவை சொன்னதில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் உள்ளது. வரப்புயர நீர் உயரும், எப்படி உயரும்? இந்த வரப்பை பற்றி ஒவ்வொரு விளக்கங்களாக பொறுமையாக நம்ம வந்து பார்க்கலாங்க. வரப்பு மேட்டில் முதலே சொன்ன மாதிரி வந்து பல விதமான மரங்கள் இருக்கும். பனை ஒரு படைவீரன் போல, தலைவனைப் போல உயர்ந்து நிற்கும். ஒரு 10-12 அடி இடைவெளியில் வந்து பனைகள் இருக்கும். இந்த பனைக்கு நடுவில் பெருமரங்கள், வேப்ப மரம், கொடுக்காய் புளி, புளிய மரம், நாவல், இது போன்ற வந்து பெருமரங்கள் இருக்கும். அந்த பெருங்கு மரங்களுக்கு நடுவிலையும் கூட சிறு மரங்கள், உசிலை அதாவது அரப்பு மரம், சீத்தா மரம், பாலை மரம், இது மாதிரி வந்து வந்து மரங்கள் வந்து இருக்கும். இது போக கள்ளி, கற்றாழை, தாளம்பூ, இது போன்ற வந்து ஒரு புதர் போன்ற அமைப்பு. இதெல்லாம் இருக்கும்போது தான் வந்து வரப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு முழுமையான அர்த்தத்தை கொடுக்கும்.
இப்படி இருந்தால் தான் நீர் மட்டம் உயரும், வரப்புயர நீர் உயரும். ஏன்? இந்த வரப்பில் இருக்கக்கூடிய வந்து மரங்களினுடைய வேர்கள் பூமியினுடைய நாலா பக்கம் பாவி நிற்கும். அதனுடைய பக்க வேர்களை வந்து பூமியில் வந்து இப்போ வந்து கிழக்கு வடக்கு மேற்கு தெற்குன்னு சொல்லிட்டு வந்து எல்லா பக்கம் வந்து பரவி நிற்கும். பெய்யக்கூடிய மழையில் வந்து கிடைக்கக்கூடிய நீரை வேர்கள் வந்து தக்க வைக்கும். அப்படி தக்க வைக்கும்போது அந்த வேர் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பண்ணது நீர்வளம் இருக்கும். கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு 40 வருஷத்துக்கு முன்பாக எல்லோரும் கிணற்று நீரை நம்ம வந்து குடித்து வாழ்ந்திருக்கோம். இன்றைக்கி அந்த கிணற்று நீர் எங்கே போச்சு? ஏரி குளங்கள் அதனுடைய நீர் எங்கே போச்சு? அங்கிருந்த மரங்கள் எல்லாம் வந்து வெட்டி வீழ்த்திட்டாங்க. இந்த மரங்கள் வந்து வெட்டி வீழ்த்ததுனால நிலத்தடியில் வந்து மரங்கள் வந்து இல்லாமல் அங்கே வந்து நீர்பிடிப்பு இல்லாதனால தான் அது நீர் கசிஞ்சு கிணத்துக்குள்ளே போகும். அப்படி ஒரு அமைப்பு இப்போ வந்து இன்றைக்கி வந்து இல்லாமல் போனதுக்கு காரணம் வரப்பு இல்லாமல் வந்து போனதுதான். வரப்பு உயர்ந்து கொண்டே இருந்ததுன்னா கண்டிப்பாக அனைத்தும் உயரும். ஸோ இது போக நம்ம வந்து பார்க்குறது இந்த பனை மரங்கள் தன் மேலே விழக்கூடிய வந்து மலைத்துளியை அப்படியே வந்து பூமிக்குள்ளே இறக்கி வரப்புல பணம் வந்து சேமித்து வைக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களும் வந்து அதே மாதிரி பணியை வந்து செய்யும். இது போக அந்த மரங்களினுடைய இலைத்தலை இது எல்லாமே வந்து கீழே விழுந்து மூடாக்கா வந்து மாறும். அந்த மூடாக்கு மக்கி போகும். பல்வேறு உயிர்கள் வந்து பண்ண வந்து அந்த பூமியில் வந்து உற்பத்தி ஆகும். இந்த உயிர்வேலி சூழலில் வரப்பில் கண்டிப்பாக வந்து பலவிதமான உயிரினங்கள், பறவைகள், விலங்குகள், சிறு பூச்சி இனங்கள், இது எல்லாமே இப்போ நான் வந்து பல்கி பெருகி நிற்கும். அங்கேயே வந்து உண்டு உறங்கி இனப்பெருக்கம் செய்து வாழக்கூடிய சூழல் தான் வந்து இப்போ வந்து இந்த வரப்பு உயர்ந்த உயிர்வேலிகள். ஸோ அந்த உயிர்வேலி அமைப்பு தான் இன்றைக்கி நமக்கு தேவை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அந்த உயிர்வேலி அழிக்கப்பட்டு கம்பி வேலியாக வந்து போயிடுச்சு. ஒரு பெரிய கான்செப்ட் கடந்த 20 வருடமாக வந்து இப்போ வந்து நாடெங்கும் வந்து இருக்குது. காட்டை வாங்கு, கம்பி வேலி போடு, கம்முனு கடை. ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்ல விலைகள் விளைச்சக்கூடிய வந்து விளைநிலங்கள் கூட இன்றைக்கி இப்போ வந்து வீட்டு மனைகளாக வந்து மாறிட்டு இருக்குது. ஒரு காட்டை வந்து வாங்கி பூமி தாயை வந்து அம்மனவாக வந்து விட்டுருக்காங்க. அதுதான் வந்து மிகப்பெரிய தவறு. ஸோ மரங்கள் அப்படிங்கிறப்ப நான் வந்து உயிர்வேலியில் பலவிதமான மரங்கள், அது பூமியினுடைய பகுதியில் 100ல் 33% மரங்கள் வேணும். அதற்கு வரப்பு உயர்ந்த உயிர்வேலியில் அந்த மரங்கள் வந்து முதல்ல இருந்தது. இப்போ அழிச்சிட்டு கம்பி வேலியை போட்டதுக்கப்புறம் மரங்கள் இல்லை. மரங்கள் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்து உயிரினங்கள் வந்து வந்து கம்மியாயிரும். ஸோ மரங்களுடைய மூச்சுக்காற்றும் மிருகங்களுடைய மூச்சுக்காற்றும் ஒரு விகிதத்தில் வந்து இருக்கும்போது தான் ஒரு புழுக்கமான ஒரு சூழல் உருவாகும். அந்த புழுக்க காற்று தான் மழை மேகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல். வெறும் மரங்கள் வைத்தால் மட்டுமே வந்து மழை கிடைக்காது.
மரமும் இருக்கணும், பல்வேறு உயிரினங்களும் இருக்கணும். அந்த சூழலை உருவாக்குறதுக்கு தான் இது போல வந்து ஒரு காட்டை நம்ம வந்து உருவாக்குறது ஒவ்வொரு பூமிக்குள்ளேயுமே. இன்றைக்கி மியாவாக்கின்னு சொல்லிட்டு ஜப்பான் விஞ்ஞானி பற்றி சொல்கிறாங்க. நல்லதுதான், மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் சற்று பின்னோக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழர்கள் மிகப்பெரிய விஷயத்தை இந்த உயிர்வேலியில் வரப்புல வந்து கொடுத்துருக்காங்க. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து சீராக இருந்தது. அந்த உயிர்வேலியில் இருக்கக்கூடிய தாவரங்கள் 33% நம்ம பூமிக்கு இப்போ வந்து மரங்களுடைய பயன்களை தந்தது. பல்லுயிர் சூழலை இப்போ வந்து கரெக்டாக வந்து இப்போ வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தது. இன்றைக்கி அதை அழிச்சிட்டோம். அதுக்கு மாற்று என்ன, அதை சொல்வதற்காக தான் இப்போ நம்ம உங்ககிட்ட வந்து பேசிட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்து கம்பி வேலி அமைக்கக்கூடிய சூழல் இருக்கிறோம். ஏன்னா வந்து பக்கத்து பூமிக்காரங்களுடைய மறுப்பு, உயிர்வேலி இருக்கும்போது வந்து இப்போ வந்து பக்கத்து பூமிக்காரங்க மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம வந்து கம்பி வேலி தான் வந்து போட வேண்டியது இருக்குது. ஸோ இந்த கம்பி வேலியை தாண்டி நம்ம என்ன பண்ணணும், ஒரு உயிர் சூழல் கொண்டு வரக்கு கம்பி வேலியிலேருந்து இப்போ வந்து ஒரு 3 அடி 4 அடி வந்து நீங்கள் வந்து கேப் விட்டுட்டு ஒரு 10 அடி 12 அடிக்கு வந்து பனை வந்து நட்டு விட்டுருங்க. பனை மிக மிக அவசியமான ஒரு விஷயம். பல பதிவுகளை வந்து நான் வந்து பனை பற்றி சொல்லியிருக்கேன். பனையே நம் இயற்கை விவசாயத்திற்கு துணை. நீங்கள் பனை வந்து வளர வளர பல்லுயிர் சூழல் பணம் வந்து பெருகும். அந்த பனை மரத்தினுடைய ஓலையில் பல உயிரினங்கள், பறவைகள், அணில்கள் போன்ற வந்து மிருகங்கள் வந்து வரும்போது அதனுடைய எச்சங்களில் வந்து பனையை ஒட்டி வந்து வாழக்கூடிய உருவாக்கக்கூடிய வந்து மரங்கள் நிறையா இருக்கும். நீங்கள் நிறைய மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பனை மரத்தில் வேப்ப மரம், அத்தி மரம், ஆலமரம், இது மாதிரி பனை வந்து ஆய மரம், இது மாதிரி வந்து பல விதமான மரங்கள் நீங்கள் வந்து பனையை ஒட்டியே வந்து வாழக்கூடிய காட்சியை நம்ம வந்து பார்க்க முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த கம்பி வேலி விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி ஒரு பனை வரப்பை வந்து நம்ம உருவாக்கணும். அதுக்கு இடையில நான் வந்து பல விதமான பெருமரங்கள் வந்து நம்ம வந்து வைக்கிறோம். அதுக்குள்ள சிறு மரங்கள், கள்ளி கற்றாழை, பல கொடி வகைகள் இது ஓர பகுதியில் வந்து நம்ம வந்து உருவாக்கிறோம். இப்படி உருவாக்க உருவாக்க வந்து அந்த பூமியினுடைய வளம் அதிகமாகும். ஒவ்வொரு பூமிக்கும் மண் வளம் வேணும், நீர் வளம் வேணும். இது போக இந்த உயிர்வேலி சூழல் வந்து அமையும் போது நம்ம பூமியினுடைய உள்பகுதியில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் அவ்வளோ சீக்கிரம் வந்து வெப்பத்தினால் வந்து ஆவியாக போகாமல் வந்து காப்பாற்ற முடியும். எப்படி? அந்த உயிர்வேலி வந்து மிக சிறந்த காற்று தடுப்பானாக மாறும்.
உயிர்வேலி வந்து அடிக்க காற்று, வெளியில் இருக்கக்கூடிய காற்றினுடைய அளவை விட உயிர்வேலி டச் பண்ணி வந்து பூமிக்குள்ளே வரக்கூடிய காற்றினுடைய அளவு கிட்டத்தட்ட வந்து 40% வந்து மாறி வரும். 60% தடுக்கப்படும். ஸோ அப்போ வந்து பூமியினுடைய ஈரப்பதம் சீக்கிரம் பணம் வந்து காயாது, நீருடைய தேவை வந்து குறைஞ்சிரும். இதுக்கப்புறம் இந்த உயிர்வேலியில் இருக்கக்கூடிய மரங்களினுடைய இலைத்தழை இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூடாக்கா பூமியினுடைய மேல்பரத்தில் வந்து இருக்கும். அது மக்கி போய் உரமாக கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து அதில் இருக்கக்கூடிய வந்து பறவைகள், விலங்குகளுடைய எச்சங்கள். இந்த எச்சங்கள் பணம் வந்து பூமியில் பணம் வந்து இயற்கை உரமாக வந்து மாறக்கூடிய சூழல், மண்ணை வந்து வளப்படுத்தக்கூடிய சூழல் வந்து உருவாக்கும். ஸோ இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா வந்து பல்வேறு வகையில் நமக்கு இந்த வரப்பு துணையாக இருக்கும். ஔவை சொன்னதில் அர்த்தம் வெறு வெறு ரொம்ப ரொம்ப வந்து நல்லா உன்னிப்பாக வந்து பார்க்கும்போது, ஆழ்ந்து பார்க்கும்போது வரப்புயர அனைத்தும் உயரும். அவ்வளோ அருமையான வந்து ஒரு வாழ்த்து வரப்புயர. ஸோ வரப்புகளை வந்து உயர்த்துவோம். அந்த வரப்பில் வந்து ஒய்யாரமான வந்து பனையை வந்து வளர்த்தி ஒரு உயிர் சூழல், உயிர்வேலியை வந்து உருவாக்கலாங்க. மண் வளத்தையும் வந்து நம்ம வந்து பேணுவோம். நிலத்தடி நீரை வந்து நம்ம வந்து தேடாமல் வான்மலையை நம்ம வந்து எடுப்போம். பெரும்பாலும் இன்னைக்கு கிணற்று நீர் வந்து அருகி போய் ஆழ்துளை கிணறு வந்து அமைச்சிட்ருக்காங்க. பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர், ஈரோடு பகுதியிலெல்லாம் இந்த பகுதியிலெல்லாம் வந்து பார்த்தா வந்து இன்றைக்கி 1000 அடி வரைக்கும் வந்து போட்டாலும் கூட அந்த ஆழ்துளை கிணறை வந்து அமைக்கிறதுக்கு 1000 அடி தோண்டினாலும் கூட நீர் இல்லாமல் வந்து ஒரு சூழல் வந்து உருவாயிருக்குது. ஏன்? ஒவ்வொரு மண்ணுக்கும் ஏற்ற மரங்கள் இருக்குது, இயல்பு இருக்குது. செம்மண் சரளைக்கு தென்னை மரம் ஆகவே ஆகாது, வாழை போடவே கூடாது. கரும்பு, நெல் இது போன்ற பயிர்களெல்லாம் வந்து பண்ணாந்து இப்போ பயிரிட்டிருக்காங்க. ஏன் கூடாது? செம்மண் சரளைங்கிறது பண்ணாந்து தண்ணியை வந்து உடனே வந்து உறிஞ்சிக்கும். அப்போ தென்னை மரம், வாழை மரமெல்லாம் எங்கே இருக்கணும்? ஒரு பாசன பகுதியில், ஒரு ஏரி, அந்த ஏரியில் வந்து இருக்கக்கூடிய நீர்நிலை வந்து அதிகமாக இருக்கும்போது பூமியினுடைய பகுதி, வெளியில் இருக்கக்கூடிய பூமியில் ஈரப்பதம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி பகுதியில் தான் இப்போ நான் வந்து தென்னை, வாழை, கரும்பு, மஞ்சள், நெல் இதெல்லாம் வந்து பயிரிடணும். இந்த மர விவசாயத்தில், சிறு விவசாயத்தில், பயிர் விவசாயத்தில் வந்து நிறையா ஆட்கள் தேவை. ஆட்கள் பற்றாக்குறை வேற வந்து இப்போ வந்து நிறையா வந்து இப்போ நிலவிட்டுருக்கு. எங்கே பார்த்தாலும் வந்து வட மாநில தொழிலாளர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அப்போ ஆட்கள் தேவையும் வந்து சமாளிக்கணும். ஒரு 10 ஏக்கர் பூமிக்கு சரியான ஒரு நபர் இருந்தால் நம்ம இந்த பசுமை போர்வையினுடைய விஷயத்தை பெரிய அளவுக்கு வந்து சக்ஸஸ் பண்ணி நிறைவான, நிலையான, நீடித்து நிற்கக்கூடிய வந்து வருமானத்தை இந்த பூமியில் எடுக்க முடியும்.
ஆட்கள் தேவை குறைவு, ஒரே ஒரு நபர் இருந்தால் போதும். ட்ரிப் இரிகேஷன், இன்றைக்கி சொட்டு நீர் பாசனம், தெளிப்பான் பாசனம், இது மாதிரி நிறையா வந்து விஷயங்கள் வந்து வந்திருக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ராஜெக்ட் வந்து இது பண்ணிக்கலாம். எங்கேயோ இருந்து சிங்கப்பூர்லேருந்து இங்கே இருக்கக்கூடிய பூமியை பார்க்கக்கூடிய நண்பர்களும் வந்திருக்காங்க. செல்வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து செல்வகுமார்னு சொல்லிட்டு இங்கே ஈரோடு பக்கத்தில் இடம் வாங்கி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அங்கேருந்து ஆட்டோமேஷனில் வந்து வந்து நீர்ப்பாசனத்தை வந்து கொடுக்குறாரு. அங்கே இருந்து பண்ண வந்து கவனிக்கிறார். இந்த மரங்கள் வந்து இயல்பாகவே வந்து அழகாக வந்து வளர ஆரம்பிக்கும். வறட்சி இருக்கும்போது பண்ண வந்து அதுக்குண்டான மூடாக்கு விஷயத்தை நம்ம கொடுத்துட்டோம்னா நீர் தேவையும் வந்து கம்மியாயிரும். இன்றைக்கி மரங்கள் வச்ச பகுதியில் அத்தனை பக்கம் நான் வந்து நல்ல மழைப்பொழிவை வந்து பார்க்க முடியுது. ஏன்னா மரங்கள் இருக்கும்போது பல்லுயிர் சூழல் வந்து சரியாகி ஒரு மழை மேகத்தை ஈர்க்கக்கூடிய வந்து விஷயத்தை இங்கே வந்து நம்ம வந்து கொண்டு வர முடியும். இது போக ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 3 லட்சம் ரூபா அந்த உயிர் வேலியிலேயே நம்ம வந்து எடுக்க முடியும். நம்ம கம்பி வேலி ஒட்டி வந்து நம்ம ஒரு சூழல் உருவாக்கி இருக்க முடியலங்க. ஒரு ஏக்கர்னுடைய சுற்றளவு அதை வந்து நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 60லேருந்து 70 பனை மரங்கள் வைக்க முடியும். இந்த 60-70 பனை மரங்களில் வந்து கிடைக்கக்கூடிய வந்து வருமானம் ஆண்டொன்றிற்கு குறைஞ்சபட்சம் வந்து பணம் வந்து ஒரு மரத்துக்கு 1000 ரூபா போடுங்க, வேண்டாம் 500 ரூபா போடுங்க. அப்போ 50 மரங்கள் மட்டும் போடுங்க, மீதி ஆண் மரம் இருக்கலாம், அல்லது வந்து பணம் வந்து காய்ப்பு இல்லாத வந்து மரங்கள் வந்து இருக்கலாம். இது மூலம் கிடைக்கிறதே பணம் வந்து கிட்டத்தட்ட வந்து பணம் வந்து ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து பணம் வந்து வருவாய் வந்து ஈட்ட முடியும். அதில் பாதியும் கூட நம்ம வந்து போட்டுக்கலாங்க. அதனுடைய ஓலை பாலை இதில் எல்லாமே வந்து நம்ம வருமானம் ஈட்ட முடியும். எதுவுமே பண்ணாமல் சும்மாவே இருந்தாலும் கூட பணம் பழம் பழுத்து விழுந்ததுக்கப்புறம் அந்த பழத்தை எடுத்து நம்ம வந்து விதைச்சு கிழங்காய் எடுத்து வந்து விற்பனை பண்ணாலும் கூட, மதிப்பு கூட்டு பண்ணாலும் கூட அதில் வந்து பண்ணது 1 லட்சம் ரூபா குறைஞ்சபட்ச வருமானத்தை பணம் மூலமாக எடுக்க முடியும். இது கடையில் இருக்கக்கூடிய வந்து வேப்ப மரம், வேப்ப முத்துக்கள் அதுவும் வந்து விலை போகும். சீத்தாப்பழம் அது வந்து விற்பனை ஆகும். கொடுக்காப்பொடி அது வந்து நல்லா வந்து இதாகும். நாவல், இது மாதிரி நிறையா விஷயங்களை வந்து நம்ம வந்து உயிர் சூழல்லையே வந்து எடுக்க முடியும். இது போக உள்ளே இருக்கக்கூடிய வந்து பசுமை சூழ்ந்த வந்து ஒரு சூழ்நிலை மரங்களுக்கு இடையில் இலைத்தழைகள் விழுக விழுக கோழிகளுக்கு அருமையான தீவனமாக வந்து அமையுது. அப்போ நம்ம விவசாயத்தை மட்டும் பார்க்காம இறைச்சி விவசாயத்துக்கும் போகணும். இயற்கை முறையில் நாட்டுக்கோழிக்கு இன்றைக்கி வந்து நிறையா தேவைகள் இருக்குது. அது வளரக்கூடிய சூழல் பணம் வந்து நம்ம பூமி அமையும். கோழியினுடைய எச்சங்கள் பூமிக்கு உரமாக மாறும். ஸோ இது மாதிரி பணம் வந்து நம்ம பூமியை வளப்படுத்திட்டு இருக்க இருக்க கண்டிப்பாக ஆண்டொன்றிற்கு 3 லட்சம் ரூபா வந்து வருமானத்தை ஒரு ஏக்கர் பூமியில் நம்ம வந்து அடைய முடியும். இப்போ பார்க்கும்போது நம்ம தென்னை மரத்தை பற்றி பேசணும். செம்மண் பூமியில் தென்னை வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு பெரும்பாலும் பகுதியில் வந்து தென்னை மரங்கள் நட்டுட்டாங்க இந்த செம்மண் பூமியில். அதற்கு வந்து இப்போ இடையில பலா மரங்கள், இது வந்து இந்த பலா மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கேரளாவில் எங்கே போய் பார்த்தாலுமே தென்னை தோப்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பலா மரங்கள் இருக்கும். இந்த பலா மரங்கள் இருக்கும்போது அதனுடைய தன்மைக்காக வேரில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை தென்னைக்கும் கொடுக்கும். தென்னையும் நல்லா வளரும், பலாவும் நல்லா வளரும். ஒரு நல்ல சூழல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உருவாக்கக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம இங்கே வந்து பண்ண முடியும். ஸோ இந்த பலா மரத்தினுடைய இலைகள் வந்து கீழே விழுந்து மூடாக்கா இங்கே களைகள் இல்லாமல் வந்து ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து இந்த மூடாக்கு ஈரப்பதத்தை தக்க வைக்கும், மண்ணை வளப்படுத்தும். ஸோ தென்னந்தோப்பு வந்து ஒரு 27 அடி 30 அடி வந்து இடைவெளியில் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இடையில 10 அடி 15 அடிக்கு வந்து ஒரு பலா மரத்தை நீங்கள் வந்து நடும்போது சிறப்பான ரிசல்ட்டை வந்து நம்ம வந்து எடுக்க முடியும், பலனை வந்து பெற முடியும். ஸோ அதுக்காகத்தான் வந்து இந்த ஒரு காட்சியை நம்ம வந்து இப்போ வந்து பார்க்குறோம். இறுதியாக நம் பூமி பயனுற பசுமை போர்வை போர்த்திய பூமியாக விளைநிலங்கள் அனைத்தும் நல் விளைச்சலாக எங்கு பார்க்கினும் பசுமையாக பல உயிர்கள் வந்து பெருகக்கூடிய ஒரு சூழலை நம்ம வந்து உருவாக்குவோம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மக்கள் தொலைக்காட்சி நல்ல வாய்ப்பை அனைவருக்கும் வந்து எடுத்துக்கொண்டு போயிருக்கீங்க. அதற்கும் வந்து இப்போ நான் வந்து என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேங்க.
அடுத்தது மதிப்பு கூட்டு. தினமும் இட்லி, தோசை, டீ, காஃபின்னு வழக்கமா சாப்பிடுறதுல இருந்து மாத்தி யோசிச்சு அதை தன்னோட வீட்டுல செய்யறதோட மத்தவங்க கிட்டயும் சொல்லிக்கிட்டு வர்றாங்க சென்னை சைதாப்பேட்டையில உள்ள சீதாலட்சுமி. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்ற மாதிரி இந்த சமையல் முறைகளை பத்தி சொல்லித் தர்றாங்க. நிகழ்ச்சியை பார்த்து நீங்களும் சமையல் செஞ்சு பலன் பெறுங்க.
வணக்கம், என் பேர் சீதா லக்ஷ்மி, ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் மார்க்கெட்லேருந்து. நம்ம பாரம்பரிய சமையல் முறைகளை வந்து நம்ம நிறையா பார்த்துக்கிட்டே வரோம். அதில் பசும் பொரியல், அதாவது இயற்கை உணவு அப்படின்னு ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு அதை சாப்பிட்ணுன்ற ஆர்வம் இருக்குது. ஆனால் எந்தெந்த மாதிரியான ரெசிபி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்குது. இது எந்த டயத்தில் சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம், வெரைட்டியாக சாப்பிட்லாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. திருப்பி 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 பச்சையாக சாப்பிடணும் போது அதில் டேஸ்ட் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற யோசனையும் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் காலையில் சாப்பிடக்கூடிய உணவில் வந்து எல்லா விதமான சத்துக்களும் இருக்கிற மாதிரி நம்ம ஃபோக்கஸ் பண்ணி இப்போ ஒரு நம்ம ரெசிபி பார்க்க போகிறோம். கேரட்டை வச்சு கேரட் பசும் பொரியல், சரிங்களா? இது வந்து மஞ்சள் கிழங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்த வைத்தியத்தில் மஞ்சள் கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு ஒரு பாசிப்பருப்பை வச்சு ஒரு சுவையான ஒரு பசும் பொரியல் நம்ம பார்க்க போகிறோம். இதோட நீங்கள் தேவையான பொருட்கள் என்னென்ன நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னா கேரட்டு, பாசிப்பருப்பு, இந்துப்பு, மிளகு ஜீரக பொடி, கொஞ்சம் எலுமிச்சை பழம், இஞ்சி துருவல், இவ்வளோதான் நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய பொருள். இது இருந்தாலே காலையில் அந்த சாலட், நம்ம சாலட் மாதிரினா 2-3 காய்கறிகளை வச்சு நம்ம சாப்பிட்டு தான் நம்ம ரொட்டீனாக பழகிருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு இயற்கை பொரியலாக நம்ம சாப்பிடும்போது அன்னைக்கு முழுக்க நம்மளுடைய பசியோட ரொட்டீனாக இருக்கட்டும், இல்லை நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்கட்டும், இதில் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான ஐட்டம் பார்த்துடலாம். இந்த கேரட் வந்து பூமிக்கு கீழே விளையிற எல்லா கிழங்குக்குமே நம்ம தோல் எடுக்கணும். எந்த விதமான இதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு தோல் எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. கேரட் வந்து தோலை எடுத்துட்டு தோலை சீவிட்டு துருவி வச்சுருக்கோம் நம்ம. அதே மாதிரி இந்த பருப்பு வந்து 3 பருப்புன்னு சொல்லுவாங்க. பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க, சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க, பச்சை பருப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம பச்சை பயிரை வந்து தோல் எடுத்தோம்னா தான் பாசிப்பருப்பு. ஸோ நீங்கள் எந்த இதுலனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு கழுவி எடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மிளகு ஜீரகம் ரெண்டத்தையும் சம அளவில் போட்டு வாணலில் வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்திருக்கேன். மிளகு ஜீரக பொடியாக எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து கொஞ்சம் துருவி எடுத்திருக்கேன். தோலை அதே மாதிரி தோலை எடுத்துட்டு இஞ்சியை துருவி எடுத்திருக்கோம். ஒரு எலுமிச்சை பழம் வந்து ஒரு 2-3 ட்ராப் இருந்தால் போதும். உங்களோட புளிப்புத்தன்மைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அதுக்கு உப்புக்கு வந்து இந்துப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ துருவின கேரட் கொஞ்சம் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ கேரட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜூஸ் பண்ணியும் நம்ம சாப்பிட்லாம். நம்ம உடம்புல நீர்த்தன்மையை நிறையா கொடுக்கறதா இருந்தால் நம்ம ஜூஸ் மாதிரி சாப்பிட்லாம். ஆனால் இந்த மாதிரி சாப்பிடும்போது என்ன ஒரு நன்மை இருக்குது அப்படின்னா, நம்ம மென்று சாப்பிடுவோம். மென்று சாப்பிடும்போது நம்மளோட சலைவால நம்ம எச்சிலோட அது கலந்து உடம்புக்கு ரொம்ப நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம பச்சையாக சாப்பிடும்போது. ஜூஸாக சாப்பிட்றது வந்து உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா தான் நம்ம வந்து ஜூஸாக சாப்பிட்ற அந்த இதுக்கு போகணும். மற்றபடி நம்ம ஆரோக்கியமாக தான் இருக்கும் அப்படின்னா முதல்ல இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றது நல்லது. பாசிப்பருப்பு கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் மிளகு ஜீரகம் சேர்த்து எடுத்து போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு. இது கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஊறுறது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த டிஷ்ஷு. அப்புறம் இஞ்சி துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அளவு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாச்சுன்னா கூட நம்மளால் சாப்பிட முடியாது. இது கொட்டை எடுத்து எலுமிச்சை பழம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ட்ராப் இருந்தால் போதும், எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கலந்துடலாம் ஃபுல்லாக.
இதில் பருப்பு ஜாஸ்தி ஆனாலும் சரி, கேரட் ஜாஸ்தியாக இருந்தாலும் சரி, நம்மளால் சாப்பிட முடியாது. அந்த அளவு மட்டும் கொஞ்சம் பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதுவும் மண்கலயத்தில் ஒரு அரை மணி நேரம் செஞ்சுட்டு ஊற வைக்கிறது நல்லது. அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற தேவையில்லை. 2 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் வச்சிடாதீங்க. அந்த பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் கெட்டு போயிடும். அந்த ஒரு மாதிரி நீர் நூல் நூலாக வர ஆரம்பிச்சிடும். அதனால் இதை அப்படியே செஞ்சுருந்தாலே போதும். வேணும்னா உங்களுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஈக்குவல் ரேஷியோவில் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கும் போது வந்து அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடும்போது தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஊற வைக்க தேவையில்லை. இப்போ நம்ம சாப்பிட்ற நேரத்தில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலான்னு சொன்னேன். இப்போ கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். இது ரொம்ப டேஸ்டான பொரியல். இந்த பசும்பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்களான்னு நான் யோசிக்காதீங்க. ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா கூட போதும். இதில் உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன் இருக்குது, பருப்பு இருக்குது, காய் இருக்குது, தேங்காய் இருக்குது, காரம், புளிப்பு, எல்லா விதமான சுவையும் இதில் இருக்குது. ஸோ நீங்கள் சாப்பிடுவாங்களான்னு யோசிக்க வேண்டாம். அவங்க டேஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஸ்பூன் கொடுத்துட்டிங்கனாவே அவங்களோட ஒரு நாளுக்கான ஒரு வேலைக்கான எனர்ஜி வந்து அவங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நம்மளுக்கு அந்த பசும்பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த காலையில் உணவாக இந்த பசும்பொரியலை சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நேரம் தாண்டி தான் நம்மளுக்கு பசியே எடுக்கும். இதை நல்லா மென்று சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து ஏதாவது ஒரு தேநீரோ இல்லை பழச்சாரோ இல்லை பழமோ நம்ம ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ கழித்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்போ அந்த காலையில் அந்த இட்லி, தோசை, பூரி, வடை, பொங்கல் அந்த மாதிரி பழகாமல் இந்த மாதிரி உணவு முறையை நம்ம டெய்லி ஒரு இயற்கை உணவை நம்ம பழகிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் நம்மளுக்கு கிடையாது.